இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை, இஸ்ராயலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கைகளின் கீழ் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கிறாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார். ரூத்து நூல் அதிகாரம் 2 வசனம் 12. அயல் நாட்டு பெண்ணான ரூத் இஸ்ராயல் மக்களுக்கு இணையான ஆசீர்வாதங்களை பெற்று தன்னுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருக்கின்றாள். இஸ்ராயலிடம் அடைக்கலம் தேடி வரும் அனைவரையும் இறைவன் தன்னுடைய சொந்த மக்களைப் போல அன்பு செய்கின்றார். இறைவன் அருள் வரத்திற்காக ஏங்கி அவரிடம் அடைக்கலம் புகின்ற நம்மையும் இறைவன் அவருடைய இறக்கையின் கீழ் வைத்து நம்மை பாதுகாப்பார் என்று நமக்கு சொல்லுகின்றது இன்றைய இறைவார்த்தை. இறை பராமரிப்பிற்காக இன்றைய நாள் செயல்பாடுகள் அனைத்தையும் அவரிடத்தில் நாம் ஒப்படைப்போம். அப்பொழுது அவருடைய அடைக்கலத்தின் கீழ் வாழ்வோம். இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்ற உணர்வு நம்மை ஆட்கொள்ளட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. மரியே வாழ்க.